அரசு பள்ளி சிறுமையின் அடையாளம் அல்ல, திறமையின் அடையாளம்.
அரசு பள்ளி அன்பின் அடையாளம். வாழ்க அரசு பள்ளி.
வணக்கம் மக்களே. ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சட்டநாதபுரம் அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம்.
இன்னைக்கு கிளாஸ்ல டூர் போக போறோம், நீங்களும் வரீங்களா?
Welcome to our classroom.
My classroom is one of the best in the school. It is a big room with five large windows. Our desk and benches are very comfortable.
There is a table and a chair in the front of the room for the teacher. Our classroom decoration is very well. I like my classroom very much. இதுதான் எங்க கிளாஸ் ட்ரீ. நல்லா இருக்கா? உங்க கிளாஸ்ல ரெண்டு அணி இருக்கு. ஒன்னு தாமரை அணி, ஒன்னு புலி அணி.
ஏ நிஷாந்த், மகரந்த சேர்க்கை எத்தனை வகைப்படும்?
இது கூட தெரியாதா? தன்மகரந்த சேர்க்கை, அயன்மகரந்த சேர்க்கை என இரண்டு வகைப்படும். மலர்கள் எத்தனை வகைப்படும்?
முழுமையான மலர், முழுமையற்ற மலர் என மலர்கள் இரு வகைப்படும்.
நாங்க இன்னைக்கு கிளாஸ் டூர் போக போறோம். நீங்களும் என் கூட வாங்க, ஜாலியா இருக்கும். நாங்க இப்போ ஜிகேங்கிற ஊருக்கு வந்திருக்கோம். வெங்காயத்தின் தாயகம் எது?
எகிப்து. மிகப்பெரிய மாநிலம் எது?
ராஜஸ்தான்.
இன்னைக்கு நான் ரைட்டிங் ஸ்கில்ல ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன். இன்றைய திருக்குறள்: அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்று இல்லை, ஒழுக்கமிலான் கண் உயர்வு. தெளிவுரை: பொறாமை கொண்டவனிடம் வளர்ச்சி இருக்காது, அதுபோல் ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது.
அட, நம்ம வவ்வல்ஸ்ங்கிற ஊருக்கு வந்திருக்கோம். பக்கத்துல தனிமங்கல ஊர் இருக்கு. A E I O U vowels, magnesium Mg, cadmium Cd, calcium Ca, barium Ba.
நாங்க எரிபொருள் ஊருக்கு வந்திருக்கிறோம்.
ஏ சிங்கா, ஏ சிங்கி, நாங்க எரிபொருளை பத்தி சொல்ல போறோங்க. நாங்க எரிபொருளை பத்தி சொல்ல போறோங்க. எரிபொருள் என்றால் என்ன தெரிஞ்சுக்குங்க, அது நிலக்கரி பெட்ரோலியம் புரிஞ்சுக்குங்க.
நான் தான் கோகுல். நான் வரைஞ்சது நல்லா இருக்கா?
They do, you do, he does, it was, she was, he was, you go, she goes, we go, I go.
நாம இப்போ போயம்ங்கிற ஊருக்கு வந்திருக்கோம். The computer swallowed grandma. Yes, honestly true. She pressed control and enter and disappeared from view. It devoured he completely. The thought just makes me squirm. She must have caught a virus or been eaten by a worm. கோணம், ஆங்கிள், விகிதம், ரேஷியோ.
நம்ம இப்போ தந்தைகள் ஊருக்கு வந்திருக்கோம். அக்கா அண்ணன், நீங்க தான் செல்போன் வச்சிருக்கீங்களே, அதோட தந்தை யார் தெரியுமா? அவர் தான் மார்டின் கூப்பர். இயற்பியல் தந்தை யார் தெரியுமா? அவர் தான் நியூட்டன். அறிவியல் தந்தை, சமூக தந்தை, புவியியல் தந்தை, தாவரவியல் தந்தை, இது போல எந்த தந்தை கேட்டாலும் நான் சொல்லுவேன்.
நம்ம இப்போ 2 லெட்டர் 3 லெட்டர் ஊருக்கு வந்திருக்கோம். If, at, so, me, do.
நாம இப்ப பொதுரி ஊருக்கு வந்திருக்கோம். பளபளப்பான அலங்கம் எது தெரியுமா? அதான் கிராபைட். நீரில் கரையாத வாயு எது தெரியுமா? அதான் நைட்ரஜன். ராக்கெட் எரிபொருள் எது தெரியுமா? அதான் நீர்ம ஹைட்ரஜன்.
நம்ம இப்போ பேப்பர் பிளேட் ஊருக்கு வந்திருக்கோம்.
பக்கத்துல மனித மணல ஊரு இருக்கு, அழகாதான் இருக்கு.
அழகாதானே இருக்கு. நான் வந்துட்டு ஒரு கேள்வி கேட்கட்டா?
கேளு.
திருக்குறள் வாரம் எப்போது சொல்லு?
டிசம்பர் கடைசி வாரம். நான் உன்ட்ட ஒரு கேள்வி கேட்கட்டா?
கேளு.
சமத்துவ தினம் எப்போது சொல்லு?
இது தெரியாதா? ஏப்ரல் 14.
கிளாஸ் டூர் போனீங்களே, என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இந்திய ராணுவ தினம் ஜனவரி 15.
உலக பால் தினம் எப்பொழுது? விடை ஜூன் 1.
மிகப்பெரிய மாநிலம் ராஜஸ்தான். தேசிய பெண் குழந்தைகள் தினம் எப்பொழுது? விடை ஜனவரி 24.
வெங்காயத்தின் தாயகம் எகிப்து. உலக உணவு பாதுகாப்பு தினம் ஜூன் 7. தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி 28.
ஆப்பிள் பழத்தில் உள்ள அமிலம் எது? விடை மாலிக் அமிலம்.
சமூக நீதி தினம் எப்பொழுது? செப்டம்பர் 10.
உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் 5. மிக நீளமான ஆறு கங்கை ஆறு.
கூடு கட்டும் ஒரே பாம்பு ராஜநாகம். இந்திய ஏவுகணை தந்தை யார்? திரு APJ Abdul Kalam அவர்கள். சமத்துவ தினம் ஏப்ரல் 14.
நீரில் கரையாத பொருள் கந்தகம்.
தேசிய கல்வி வளர்ச்சி தினம் ஜூலை 15.
சூரியன் மறையாத நாடு இங்கிலாந்து.
தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி 15.
தமிழ்நாடு தினம் ஜூலை 18.
இயற்பியல் தந்தை.
ஊர் வந்திருக்கீங்களே, எல்லாரும் என்ன ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கீங்க? நான் தேன் மிட்டாய் வச்சிருக்கேன். தேன் மிட்டாய்னா எனக்கு ரொம்ப பிடிக்குமே. நான் கடலை மிட்டாய் வச்சிருக்கேன். லேசு குர்குரே எல்லாம் இல்லையா?
அதெல்லாம் சாப்பிட்டா வாயையும் வயிறுலயும் புண்ணு வந்து கேன்சரா மாறிடும், உனக்கு தெரியாதா?
கடலை மிட்டாய் தான் பெஸ்ட், அதுதான் இப்ப பூஸ்ட்.
எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோமே.
கிளாஸ் டூர் எப்படி இருந்தது?